இணையதள நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு எந்த இடத்தில் நிகழ்ந்தது என்பதை குறித்து இந்த காணொலியில் நாம் காணலாம். இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு மூன்று இடங்களில் நிகழ்ந்திருக்கலாம் என்று சொல்லி ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். முதலில் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு பொதுவாக எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விதத்தில் மாட்டு தொழுவத்தில் நிகழ்ந்திருக்கிறது. ஏனென்றால் லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 7வது இறைவார்த்தையில் நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு விடுதியில் இடம் கிடைக்காத காரணத்தினால் குழந்தையை பிறந்தவுடன் அதை கந்தல் துணிகளால் போர்த்தி தீவன தொட்டியில் கிடத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இயேசு கிறிஸ்துவுக்கு வீடு கிடைக்கவில்லை, தங்குவதற்கு இல்லம் இல்லாத சூழ்நிலையில் அவர் பிறந்து உடன் அவரை வைத்திருந்தது தீவன தொட்டி. எனவே தீவன தொட்டி இருக்கிற மாட்டு தொழுவத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கலாம். இதை காலம் காலமாக நாம் நம்புகிறோம். இன்னும் அதிகமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இயேசுவினுடைய பிறப்பு பெருவிழாவை கொண்டாடுகிற ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நாம் குடில் கட்டுகிற பொழுது அதை ஒரு மாட்டு தொழுவம் போல அது கட்டுகிறோம். அவரை சுற்றி, அந்த குழந்தையை சுற்றி நாம் ஆடு மாடுகளை வைக்கிறோம். இதன் மூலமாக காலம் காலமாக நம்பப்படுகிற கருத்து, இயேசு கிறிஸ்து ஒரு மாட்டு தொழுவத்தில் பிறந்தார். இனியவர்களே, இந்த சிந்தனைக்கு அடுத்து இயேசு கிறிஸ்து வீட்டில் பிறந்திருக்கலாம் என்கிற சிந்தனை குறித்து யோசித்து பார்ப்போம். இயேசு கிறிஸ்து எப்படி வீட்டில் பிறந்திருக்க முடியும்? விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறதே என்ற சிந்தனை நமக்கு வரலாம். ஆனால் மத்தேயு நற்செய்தியாளர் சொல்கிறார், 2ஆம் அதிகாரம் 10, 11 ஆகிய இறைவார்த்தையில் பார்க்கிறோம். இயேசுவை தேடி வந்த கீழ்த்திசை ஞானிகள் விண்மீன் ஒரு இடத்தில் நிற்க கண்டு வீட்டிற்குள் சென்று இயேசுவையும் அதன் தாயையும் கண்டு இயேசுவிற்கு, குழந்தை இயேசுவிற்கு தங்களுடைய பரிசுகளை கொடுத்து நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்குகிறார்கள். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து வீட்டில் தானே பிறந்திருக்க வேண்டும் என்கிற எண்ணமும் வரலாம். விடுதியில் இடம் கிடைக்கவில்லை என்கிற வார்த்தை பொய்யா? இனியவர்களே, வரலாற்று அறிஞர்கள் அல்லது விவிலிய அறிஞர்கள் கிரேக்க மொழியில் விடுதி என்கிற வார்த்தைக்கான சொல்லை தேடுகிறார்கள். அது கட்டலூமா என்று இருக்கிறது. இந்த கட்டலூமா என்பது விடுதி, ஹோட்டலை குறிப்பதல்ல, மாறாக மேல் மாடியை குறிக்கிற ஒரு சொல்லாடல். மேல் மாடியில் இடம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அதை எப்படி புரிந்து கொள்வது? எனவே யூதர்களுடைய வீடு கட்டுகிற முறையை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். யூதர்கள் பொதுவாக 3 அடுக்கு கொண்டதாக வீடுகளை கட்டுகிறார்கள். கீழ் அடுக்கு அது பொதுவாக ஆடு மாடுகளை பராமரிப்பதற்காக வைக்கப்படுகிற ஒரு இடம். அந்த இடத்தை ஏன் கட்டுகிறார்கள் என்று சொன்னால், குளிர்காலத்தில் ஆடு மாடுகளை பராமரித்துக் கொள்வதற்காக தாங்கள் வாழ்கிற வீட்டிற்கு அடிப்பகுதியை ஆடு மாடுகளை வைத்திருக்கிற ஒரு இடமாக அவர்கள் மாற்றுகிறார்கள். எனவே நடுப்பகுதியிலே அந்த இல்லத்தார் தங்களுடைய குடும்பத்தினரோடு சேர்ந்து மகிழ்ந்து வாழ்கிறார்கள். தங்களுடைய இல்லத்திற்கு ஏதாவது விருந்தினர்கள் வருவார்கள் என்று சொன்னால் தங்களோடு வாழ்வதற்கு அவர்களுக்கு கடினமாக இருக்கும். எனவே மேல் மாடி ஒன்றை தயார் செய்து தங்களை தேடி வருகிற விருந்தினர்களை அதில் அவர்கள் தங்க வைப்பார்கள். பழைய ஏற்பாடுகளை நாம் பார்க்கிறோம். எலியா, எலிசா போன்ற இறைவாக்கினர்கள் வருகிற பொழுது வீட்டின் மேல் தளத்திலே அவர்கள் தங்க வைக்கப்படுகிறார்கள். எனவே விருந்தினர்கள் தங்க வைப்பதற்காக மேல் மாடி இருக்கிறது. இயேசு கிறிஸ்து கூட அதனுடைய பாஸ்கா விழாவை மேல் மாடியில் கொண்டாடுகிறார். அது விருந்தினருக்காக ஏற்பாடு செய்யப்படுகிற இடம். எனவே அந்த மேல் மாடிக்கான கிரேக்க வார்த்தைக்கு விடுதி என்று பொருள். கட்டலுமா என்பதற்கு விடுதி என்கிற பொருள். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து வருகிற பொழுது மேல் மாடியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. எனவே வீட்டுக்காரரோடும் இணைந்து வாழ முடியாத சூழ்நிலை. எனவே வீட்டிற்கு அடித்தளத்தில் இருந்த மாடடை தொழுகத்தில் அல்லது மாடுகளை அடைத்து வைக்கிற, சில குட்டிகளை அடைத்து வைக்கிற அந்த இடத்தில் பிறந்திருப்பார். எனவே அது ஒரு வீட்டு அமைப்பு. எனவே இயேசு கிறிஸ்து வீட்டில் பிறந்திருப்பார் என்று கருதப்படுகிறது. இனியவர்களே, இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு வீட்டில் தான் நிகழ்ந்தது என்று நம்மால் உறுதியாக சொல்ல முடியுமா? இதன் அடிப்படையில் சொல்லலாம். ஆனால் அதை கடந்து சிலர் என்ன சொல்லுகிறார்கள், இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு ஒரு குகையில் நடந்திருக்கலாம். குகையில் எப்படி நடக்க முடியும்? மீண்டுமாக முதல் நூற்றாண்டுக்கு செல்வோம். முதல் நூற்றாண்டில் இருந்த திரு அவை தந்தையர்கள், திரு அவை தந்தை மறைசாட்சி ஜஸ்டின் த மார்டர் அவர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து ஒரு குகையில் பிறந்திருக்கலாம். அவர் இப்படிப்பட்ட வார்த்தை சொல்வதற்கான காரணம் என்ன? யூதர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் பெரிய பணக்காரர்கள் இல்லை. அவர்கள் நாடோடிகளாக ஆடு மாடுகளை கொண்டு வாழ்கிறவர்கள். இவர்களுக்கென்று ஒரு நிலையான பெரிய வீட்டை கட்டி கொண்டு அவர்களால் வாழ முடியாது. எனவே அவர்கள் என்ன செய்தார்கள், தாங்கள் ஒரு சிறிய வீட்டை கட்டிக்கொண்டு தங்கள் குடும்பத்தினருக்கு ஏற்ப ஒரு சின்ன வீட்டை கட்டி கொண்டார்கள். அருகில் ஏதாவது குகை இருக்கும் என்று சொன்னால் அந்த குகையில் தங்களுக்கான கால்நடைகளை அவர்கள் பத்திரமாக வைத்து பாதுகாத்தார்கள். சில பணக்காரர்கள் என்ன செய்கிறார்கள், தங்களுடைய வீட்டிற்கு அருகில் அவர்களே ஒரு குகையை உருவாக்குகிறார்கள். இந்த குகை எதற்காக பயன்படுத்தப்பட்டது என்று சொன்னால், இயற்கை பேரிடர்களாலும் அதிகப்படியான குளிர், வெப்பம், மழை போன்ற இயற்கை பேரழிவுகளிலிருந்து தங்களுடைய கால்நடைகளை காத்துக்கொள்ளும் பொருட்டு இந்த குகையில் அவர்கள் தங்களுடைய கால்நடைகளை வைத்திருந்தார்கள். இன்னொரு விஷயம், யூதர்கள் கடவுளுக்கு பலியிடக்கூடிய ஆடுகளை இந்த குகையில் தான் பிறப்பிப்பார்களாம். ஏனென்றால் கடவுளுக்கு படைக்கப்படுவது முழு பாதுகாப்போடு இருக்க வேண்டும். கடவுளுக்கு படைக்கப்படுவதை தனித்துவமாக வைத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கடவுளுக்காக பலியிடப்படுகிற ஆட்டுக்குட்டிகள் பொதுவாக குகைகளில்தான் பிறப்பிக்கப்பட்டது. குகைகளில் பிறப்பிக்கப்படுகிற பொழுது அந்த ஆடுகளை என்ன செய்வார்களாம், துணிகளால் போர்த்துவார்களாம். ஏன் போர்த்துவார்கள் என்று சொன்னால், குகைக்குள் சில கல்கள் கூர்மையாக இருக்கும். ஒருவேளை இந்த ஆடுகள் உராய்ந்து கொண்டு நடக்கிற பொழுது தோல் பீந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கடவுளுக்கு படைக்கப்படுவது எந்த பழுதும் இல்லாமல் இருக்க வேண்டும். எனவே ஆடு மாடுகள் குகைகள் சுவர்களில் தேய்த்து கொண்டு போகிற பொழுது அதனுடைய தோல் பீந்து விடக்கூடாது என்பதற்காக கடவுளுக்காக படைக்கப்படுகிற ஆடுகள் பிறக்கிற பொழுது அவற்றை துணிகளால் சுற்றுவார்கள். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்காக படைக்கப்பட்டவர். உலகத்தினுடைய மீட்பிற்காக தன்னையே பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி. இதைத்தான் திருமுழுக்கு யோவான் கூட சொல்வார், இதோ கடவுளுடைய ஆட்டுக்குட்டி, உலகின் பாவங்களை போக்குபவர் இவரே என்று சொல்வார். எனவே இயேசு கிறிஸ்து கடவுளுடைய ஆட்டுக்குட்டி என்பதன் அடையாளமாக அவர் மீது கந்தல் துணிகளை போர்த்தி தீவன தொட்டியில் கிடத்தியிருந்தார்கள். இந்த நிகழ்வு நிச்சயமாக ஒரு குகையில் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கும் என்று சொல்லி ஜஸ்டின் த மார்ட்டியர் சொல்லுகிறார். அவரோடு சேர்ந்து ஆரிஜினும் இந்த வார்த்தையை அவர் ஏற்றுக்கொள்கிறார். இனிவர்களே, இந்த மூன்று நிலைகளையும் நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து எங்கு பிறந்தார்? அவர் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது, ஒரு வீட்டில் பிறந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது, அல்லது ஒரு குகையில் பிறந்திருக்கிற வாய்ப்பு இருக்கிறது. இதை நாம் எதை ஏற்றுக்கொள்வது என்ற ஒரு குழப்பம் நமக்கு ஏற்படும் என்று சொன்னால் நாம் மூன்றையுமே ஏற்றுக்கொள்ளலாம். நமக்கு தேவையான காரியம் என்ன? இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்தார். இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு நமக்கான மகிழ்ச்சியை கொடுப்பதாக இருந்தது. அது நம்மை இந்த உலகத்தினுடைய பாவத்திலிருந்து விடுவிப்பதற்காக, நமக்கு மீட்பு கொடுப்பதற்காக, மாட்சி கொடுப்பதற்காக கடவுள் நம்மோடு வந்து நம்மோடு வாழ்ந்தார் என்பதை வெளிப்படுத்துவதாக அமைகிறது. எனவே ஆண்டவர் நம்மோடு பிறந்திருக்கிறார், அதை குறித்து மகிழ்வோம், ஆண்டவரை ஏற்றுக்கொள்வோம். ஆண்டவருடைய பிறப்பு தருகிற மகிழ்ச்சியை நாமும் அனுபவித்து மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ்வோம். நன்றி.